இப்படி சுவையான வத்த குழம்பு செய்யணுமா? வாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்குங்க. 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் எடுத்து வச்சுக்கோங்க. 5 வரமிளகா, 15 சின்ன வெங்காயம், 6 பூண்டு பல், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கரைச்ச புளிக்கரைசல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி காஞ்சோன்னு அதில் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா பொரிய விடணும். வெந்தயம், மிளகு எல்லாத்தையும் போட்டுடணும். நல்லா பொரிஞ்சோன்னு 2 ஸ்பூன் வர கொத்தமல்லியும் போட்டு நல்லா பொரிய விடணும். தீஞ்சு போகாமல் எடுக்கணும். சிம்மில் வச்சுக்குங்க. நல்லா பொரிஞ்சோன்னே மணம் வரும். அதுலேயே வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஆறினோன்னு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சோன்னே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. பொரிஞ்சோன்னே 10 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறதையும் போட்டு 6 பூண்டு பல்லையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. புளிக்கரைசலையும் தூக்கி ஊற்றி நல்லா வணக்கி விடுங்க. மஞ்சத்தூளையும் போட்டு உப்பையும் போட்டு கொதிக்க வைங்க. பச்சை வாசனை எல்லாம் போனோன்னே அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே பக்கத்து அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சுண்டக்காய் வத்தலை போட்டு தாளிங்க. நல்லா பொரிஞ்சு எடுத்தோன்னே அதையும் தூக்கி அந்த குழம்புல போட்டு 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் ரெடி.